Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டியில் மரக்கன்றுகள் நடும் விழா முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டி விழாவினை துவக்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஜீவா அனுகிரகா பொதுநல அறக்கட்டளை சார்பில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் இலக்கை நோக்கி மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று கோவில்பட்டி சொர்ணமலை மீது அமைந்துள்ள அருள்மிகு சொர்ணமலை கதிரேசன் திருக்கோயில் வளாகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் ஜீவ அனுகிரகா பொதுநல அறக்கட்டளை நிறுவனர் ராஜேந்திரன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டி விழாவினை துவக்கி வைத்தார். இன்று சுமார் இருநூறு மரங்கள் நடப்பட்டது. நிகழ்ச்சியில் அதிமுக நகர செயலாளர் விஜயபாண்டியன், மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், கலைப்பிரிவு செயலாளர் போடுசாமி, ஆவன் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், எம்ஜிஆர் இளைஞர் அணி மேற்கு ஒன்றிய செயலாளர் அம்பிகா பாலன், நகர எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் வெள்ளைச்சாமி, அதிமுக நிர்வாகிகள் மணியாட்சி மாரிமுத்து பாண்டியன், அழகு லட்சுமணன், சத்துரப்பன், பாரத பசுமை இயக்கம் செண்பகராஜ், தங்கப்பாண்டியன், ஆசிரியர் முனியசாமி, செந்தில்குமார் சுடலை உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். கோவில்பட்டியிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் சிவராமலிங்கம்.